நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். திருவள்ளூர் பெரிய குப்பத்தில் பெரும்பிடுகு முத்தரையர் சதய விழா. நேற்று காலை பத்து மணிக்கு சென்னை திருவள்ளூர் பெரியகுப்பம் காமராஜர்புரத்தில் முத்தரையர் அரசியல் கள முப்பெரும் விழா நடைபெற்றது. பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பதாவது சதய விழா, சமூக தலைவர்கள் முதல் கட்டமாக முப்பத்தி ஐந்து படங்கள் திறப்பு விழா, உறவினர் ஒன்று கூடும் விழா. விழாவிற்கு திரு ஆர் வெங்கடாச்சலபதி முத்தரையர் அரசியல் களம் தொண்டை மண்டல ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் தலைமையேற்று, திரு என் தங்கமுருகன் திருவள்ளூர் மாவட்ட அரசியல் களம் அமைப்பாளர் வரவேற்புரை முன்னிலையில், வேட்டைக்கார நாயக்கர் சங்க தலைவர் திரு எம் வேதாச்சலம், அரசியல் களம் இணை ஒருங்கிணைப்பாளர் திரு என் உமாசங்கர் தலைவர்கள் படங்களை திறந்து வைத்து வாழ்த்துரை வழங்கியவர் வேட்டுவ கவுண்டர் சங்க தலைவர் திரு டாக்டர் எம் முனுசாமி கவுண்டர் அவர்களும், காட்பாடியிலிருந்து சாம்பாமூர்த்தி, காஞ்சிபுரத்திலிருந்து திரு பத்மநாபன், சட்டமன்றத்தில் நோட்டீஸ் வீசி முத்தரையர் மாண்புமிகு எம் ஆர் கோவேந்தன் அவர்களுக்கு அமைச்சர் பெற்று தந்தவர் திரு அழகர் ஏ வெள்ளத்துரை, திருத்தணி வழக்கறிஞர் திரு கமலநாதன், தென்னிந்திய முத்தரையர் சங்கம் அரசியல் களம் ஆலோசனை திருச்சி திரு எம் எம் மதியழகன், திரைப்பட சென்சார் போர்டு ஓய்வு அவர்கள், தமிழகம் முழுவதும் சமூக தலைவர்கள் கலந்து கொண்டு கீழ்கண்ட கோரிக்கையை வலியுறுத்தி முத்தரையர் அரசியல் களம் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு கே பி எம் ராஜா பேசினார். முத்தரையர் சமூக மக்களுக்கு இருபது சதவிகித தனி இட ஒதுக்கீடும், முத்தரையருக்கு நல வாரியமும், முத்தரையருக்கு ஐநூறு கோடி நிதியும், ஐந்து ஏக்கர் நிலமும் கொடுத்து ஆந்திரா கர்நாடகா போல் தமிழகத்தில் முத்தரையருக்கு ஒரு அறக்கட்டளை தமிழக அரசு அமைத்து தர வேண்டும். இரண்டு தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் குழு உறுப்பினர்கள், இரண்டு பிற்படுத்தப்பட்டோர் நல ஆணையத்தில் உறுப்பினர்கள், இரண்டு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் பரிந்துரை, இரண்டு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் நியமனம், இரண்டு கன்போர்டு ஐ ஏ எஸ் நியமனம் செய்திட திமுக தலா ஒரு ராஜ்யசபா எம்பி, அதிமுக தலா ஒரு ராஜ்யசபா எம்பி வழங்கிட கோரிக்கை வைத்து தலைமை உரை ஆற்றினார். இவ்விழாவில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மதிய உணவு பிரியாணி வழங்கப்பட்டது. கே பி எம் ராஜா தலைமை ஒருங்கிணைப்பாளர், முத்தரையர் அரசியல் களம்.